Hi friends, welcome to my channel en azhagana veedu. இந்த வீடியோவில் வரலட்சுமி பூஜைக்காக மண்டபத்தை எப்படி அலங்காரம் பண்ணலான்னு பார்க்கலாம். இதை போல் ஒரு நூல் எடுத்து இந்த தூணில் நல்லா டைட்டாக கட்டிக்கணும். டெக்கரேஷனுக்காக மா இலையை எடுத்திருக்கேன். அஞ்சு மா இலையை எடுத்துட்டு ஒன்றா வச்சுட்டு மேலே மட்டும் கொஞ்சம் விரிச்சா போல் வச்சுட்டு அப்படியே இந்த தூணில் வச்சு அந்த நூலால் கட்டிட்டு வந்துடணும். நல்லா டைட்டாக கட்டணும். ஒரு ரவுண்டு அப்படியே இந்த நூலை சுற்றி வந்து கட்டிடணும். அதுக்கு அடுத்தா போல் இதுக்கு மேலேயே திருப்பியும் அதே போல் அஞ்சு மா இலையை ஒன்றா வச்சு திருப்பியும் கட்டிடணும். இதை போலவே கடைசி வரைக்கும் கட்டிட்டு வரணும். இதை போல் ரவுண்டாக சுற்றி கட்டிட்டு வரக்குள்ளே கீழே இருக்கிற நூலும் அடியில் சுற்றும். அதை நம்ம அப்பப்போ எடுத்து விட்டுக்கணும், இல்லைன்னா சிக்கல் வந்துடும். இதை போல் மேலே மேலே வச்சு நம்ம சுற்றிக்கிட்டு வரக்குள்ளே அந்த நூல் வந்து நம்ம டைட்டாக பிடிச்சி இருக்கணும். கொஞ்சம் லூஸ் விட்டாலும் எல்லாமே கைண்டி கீழே வந்துடும். இதுக்கு சாதாரண பூக்கட்டுற நூல் தான் எடுத்திருக்கேன். இந்த நூல் மேலேயே மாயிலையை வச்சு கட்டிக்கிட்டு வர்றதுனால இந்த நூல் நமக்கு வெளியில் தெரியாது. கடைசியில் இது போல் நல்லா டைட்டாக சுற்றிட்டு அங்கே ஒரு நாட் போட்டுடணும். இந்த இடத்துல நூல் தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு மாயலையை சுற்றிட்டு அதில் கொஞ்சம் ஸ்டாப்லர் பின்னு போட்டுடலாம், இல்லைன்னா செல்லோ டேப்பும் ஒட்டிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தூணில் மாயலை அடர்த்தியாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இதோடு நம்ம இதை விட்டுடாமல் இதில் இன்னும் கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் வச்சு டெக்கரேஷன் பண்ணலாம். இந்த க்ரீன் கலர் இலைக்கு சூட் ஆகிற போல் நம்ம கலர் கலராக ஃப்ளவர்ஸ் வச்சு நம்ம டெக்கரேஷன் பண்ணலாம். மா இலை கிடைக்கலன்னா நம்ம வெத்தலையை கூட யூஸ் பண்ணி இதை போல் டெக்கரேஷன் பண்ணலாம். எப்போதுமே நம்ம வீட்டில் நார்மலாக எப்போதும் ஒரு பூஜைனா நம்ம ஒரு மா இலை தோரணம் கட்டுவோம். அதே கொஞ்சம் இதை போல் டெக்கரேஷனாக பண்ணக்குள்ளே நமக்கு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். எல்லா விதமான பூஜைக்கும் இதை போல் நம்ம செஞ்சிக்கலாம். இப்போ இதை நான் வரலட்சுமி பூஜைக்காக செய்கிறேன். மண்டபத்துக்கு ரெண்டு சைடும் வாழை மரம் கூட கட்டி வைக்கலாம். இப்போ மண்டபத்தோட தூணில் இதை போல் டெக்கரேஷன் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே வந்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இதை போல் ஒரு குச்சி எடுத்துக்கிறேன். இது வத்தி செய்கிற குச்சி, கொஞ்சம் மெலிசாக இருக்கும். பூ வந்து இது போல் சொருவிக்கிறேன். இது நம்ம ஜடை தைக்கிறதுக்கு செய்வோம் இல்லையா, அதை போல் தான். இப்போ நான் இது மல்லிப்பூவில் செய்கிறேன். முள்ளரும்புலையும் செய்யலாம், சம்பங்கி பூலையும் செய்யலாம். இதை போலவே இந்த குச்சி ஃபுல்லாக செஞ்சுக்கலாம். இப்போ இது செஞ்சாச்சு, இப்படி தான் இருக்கும். இதை போல் செஞ்சு இந்த மண்டபத்து மேலே வைக்கலாம்.
இதை போல் அடுக்கடுக்காக வச்சுட்டு வரக்குள்ளே நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் இது ஃப்ரண்ட்டு சைடில் மட்டும்தான் வச்சுருக்கேன். மண்டபத்தில் ஃபுல்லாக எல்லா இடத்துல கூட இதை போல் வச்சுக்கலாம். நீங்களும் உங்கள் வரலட்சுமி பூஜைக்கு இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஒரு வரலட்சுமி பூஜை டெக்கரேஷன் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.